Astro Degree நேயர்களுக்கு வணக்கம். பண்டிகை கொண்டாட்டம் அப்படிங்கிற தலைப்புல ஜோதிட வேந்தர் எட்டயபுரம் க.கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் ஒரு பண்டிகையை எந்த மாதிரி சிறப்புகளோடு கொண்டாடணும், சாஸ்திர ரீதியான விளக்கங்கள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு பண்டிகைகளுக்கும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வரோம். இப்ப தீபாவளி வரப்போகுதுங்க. தீபாவளியோட சிறப்புகள் எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத ஐயாவிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். வாருங்கள் சார். வணக்கம் சார். சார், இப்போ தீபாவளி வருதுங்க சார். தீபாவளியில வந்து எந்த மாதிரி நம்ம கொண்டாடணும்? அதாவது தீபாவளி அப்படிங்கிறது வட நாட்டிலையும் கொண்டாடுறோம், நம்ம தமிழ் முறை பாரம்பரியப்படியும் கொண்டாடுறோம். ஸோ இப்போ நம்ம தமிழ் பாரம்பரியப்படி எப்படி நம்ம அதை பண்டிகையை கொண்டாடணும், எந்த மாதிரி டைம்ல வந்து நம்ம குளிக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இருக்கு. அதை எப்படி சிறப்பாக கொண்டாடணும், அது கூட சாஸ்திர விளக்கங்களோட நீங்க சொன்னீங்கன்னா எங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
தீபாவளி அப்படின்னா தீபம் பிளஸ் ஆவலி.
ம்
ஆவலின்னா வரிசைன்னு அர்த்தம்.
ம்
தீபங்களை வரிசையாக ஏற்றுறதுதான் தீபாவளி. சரி, தீபாவளி அன்னைக்கு தீபம் ஏற்றணும், அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்ப்போம்.
ம் ம் ம்
இப்போ இந்த தீபாவளிக்கு இந்த எப்படின்னா பஞ்சாங்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நரக சதுர்த்தசி அப்படின்னு போட்டிருப்பான்.
ம்
நரக சதுர்த்தசி கங்கா ஸ்நானம் அப்படின்னு போட்டிருப்பான்.
ம் ம்
நரக சதுர்த்தசி, சதுர்த்தசி திதிங்கிறது 14வது திதி.
ம்
14வது திதி தேய்பிறை 14வது திதி.
ம்
ஐப்பசி மாதம் வரக்கூடிய தேய்பிறையில் வரக்கூடிய 14வது திதி தான் சதுர்த்தசி திதி.
ம் ம் ம்
இந்த சதுர்த்தசி திதி வந்து ராத்திரி 4வது ஜாமத்தில் இருக்கணும்.
ம்
4வது ஜாமத்தில் என்னைக்கு இந்த திதி இருக்குதோ அன்னைக்கு தான் இந்த தீபாவளி கொண்டாடணும்.
ம் ம்
ஜாமம்னா என்ன?
ம்
ஜாமங்கிறது எப்படின்னா, ஒரு ஜாமங்கிறது 2 மணி 24 நிமிஷம். அது பகலுக்கு 5 ஜாமம், ராத்திரிக்கு 5 ஜாமம், ஒரு நாளைக்கு 10 ஜாமம்.
ஓகே. ம் ஓ, சரிங்க சார்.
10 ஜாமங்கிறது நைட்டு வந்து 6 மணிலேருந்து 8:24 வரைக்கும் ஒரு ஜாமம். அப்போ 8:24லேருந்து 10:48க்கு ஒரு ஜாமம். இப்போ 10:48லேருந்து 1:12 வரை ஒரு ஜாமம். 1:12லேருந்து 3:36 வரைக்கும் ஒரு ஜாமம்.
ஓகே.
3:36லேருந்து 6 மணிக்கு ஒரு ஜாமம். இந்த நைட்டு 1 மணி 12 நிமிஷத்துலேருந்து 3:36, 1:12 to 3:36 அந்த டைம் தான் 4வது ஜாமம்.
ம் okay. ஓகே.
இந்த 4வது ஜாமத்தில் இந்த சதுர்த்தசி திதி கண்டிப்பாக இருக்கணும்.
ஓகே.
என்னைக்கு இருக்குதோ அன்னைக்கு தான் தீபாவளி கொண்டாடணும். அதுதான் புனிதமான வேலை, உச்சகட்ட வேலைங்கிறது தான்.
ம் ம்
சரி, ஏன் அந்த மாதிரி கண்டிஷன் போட்டிருக்காங்க? அந்த சதுர்த்தசியில் அது 4வது ஜாமத்தில் தான் தீபாவளி கொண்டாடணும்னு ஏன் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை ஒன்று இருக்குது.
கொண்டாடணும். ம் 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 சரிங்க சார், சொல்லுங்கள் சார்.
அதாவது வராக புராணம்.
ம்
இரண்யாட்சன்கிறவன் பெரிய அரக்கன்.
ம்
அந்த இரண்யாட்சன் என்ன பண்ணுறான், நம்ம பூமியையும் தலையை தூக்கி வச்சுட்டு அதை கொண்டு போய் பாதாளத்தோடு போட்டுருவோம்.
ம்
பாதாளங்கிறது கடலுக்கு அடியில் இருக்கு.
ம்
அப்போ தேவர்கள்லாம் போய் பிரம்மாண்ட சொல்றாரு, இப்படி வந்து இரண்யாட்சன் வந்து பூமியை கொண்டு போய் கடலை தூக்கி போட்டான், நீங்கள் வந்து விஷ்ணு பகவான்கிட்ட சொல்லி அதை எடுத்து அவரால் முடியாது, அதை வந்து மேலே மேலே கொண்டு வந்து சொல்லுங்க, மறுபடியும் நிலைநாட்ட சொல்லுங்க.
ம் ம் ம்
அப்படின்னு சொன்னோன்னு பிரம்மா அவரை கூப்பிட்டு சொன்னார். அப்பதான் அவர் என்ன பண்றாரு, வராக அவதாரம் எடுக்கிறார். வராக அவதாரங்கிறது அவர் 10 அவதாரத்தில் தசாவதாரத்தில் 3வது அவதாரம். அவர் வராக அவதாரம் பன்றி.
ஓகே.
பன்றிங்கிறது நம்ம உள்ளூர்ல இருக்க லோக்கல்ல இருக்க பன்றி அந்த மாதிரி பன்றி இல்லை, இது வந்து முரட்டு பன்றி, மூக்கில் வந்து கொம்பெல்லாம் இருக்கும்.
காட்டு பன்றி, ஓகே.
அந்த ஒரு பன்றியோட அவதாரம் எடுக்கிறார். அவதாரம் எடுத்து என்ன பண்றாரு, அந்த கடலுக்குள்ள போறாரு. கடலுக்குள்ள போய் அந்த மூக்குல அந்த கொம்புல வந்து அப்படியே குத்தி அந்த பூமியை குத்தி மேலே கொண்டு வந்துடுறாரு. அந்த கொம்பு பட்ட இடம் தான் சிருங்கேரிம்பாங்க. சிருங்கம்னா கொம்பு.
ஓகே.
அந்த சிருங்கேரி தான் அந்த இடம் தான் சிருங்கேரின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
கொண்டு வந்து மேலே கொண்டு வந்துடுறாரு. நம்ம வந்து பூமாதேவியை, பூமியை வந்து பூமாதேவின்னு சொல்றோம் இல்லையா, பெண் வடிவமா பார்க்குறோம் பூமாதேவின்னு சொல்லுவோம். அப்போ மேலே கொண்டு குத்தி கொண்டு வரும்போது அந்த பூமாதேவிக்கு விஷ்ணு மேலே ஒரு காதல், அன்பு. இந்த அதில் பிறந்தவன் தான் நரகாசுரன். நரகாசுரன் வந்து என்ன பண்ணா ரொம்ப அட்டூழியம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். படு மோசமான அரக்கன். மக்களுக்கு தொந்தரவு, தேவர்களுக்கு தொந்தரவு, யாரையுமே விடலை, அவன் ஒருத்தரையும் விட்டு வைக்கல, எல்லாரையும் போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருந்தான். பாடாப்படுத்தின உடனே தேவர்கள்லாம் போய் வீட்டை சொல்கிறாங்க, விஷ்ணுகிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவரோட பையன் இந்த மாதிரி ரொம்ப அராஜகம் பண்ணுறான், அவர்கிட்ட சொல்லி தான் நீங்கள் அவனை ஒழிக்கணும் அழிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அப்போ தான் இவர் என்ன பண்ணுறாரு, சத்தியபாமாட்ட சொல்லி, சத்தியபாமா யாருன்னா அந்த பூமாதேவியோட அம்சமாக பிறந்தவள் தான் சத்தியபாமா. சத்தியபாமா பூமாதேவி தான் சத்தியபாமா. அப்போ ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, தேரில் தேர் ஏறி ரெண்டு பேரும் போகிறாங்க, சத்தியபாமாவும் கிருஷ்ணனும் போகிறாங்க. சத்தியபாமா தான் தேரை ஓட்டிகிட்டு போகிறாங்க. தேரை ஓட்டிகிட்டு போகும்போது ரெண்டு பேரும் கடுமையாக சண்டை நடக்குது. யாரு, நம்ம நரகாசுரனுக்கும் ஒரு கிருஷ்ணனுக்கும் கடுமையாக சண்டை நடக்குது. கடுமையாக சண்டை உடனே நரகாசுரன் விட்ட ஒரு கடுமையான ஒரு பெரிய ஆயுதத்தை விட்டான். விட்ட உடனே அவர் என்ன பண்ணார், அப்படியே மயங்கி விழுந்துடுவார், செத்த மாதிரி நடிப்பார். உடனே சத்தியபாமாவுக்கு வந்து இவன் ஆஹா இவரே கொண்டுட்டானே, அவனை விடக்கூடாது அப்படின்னு ரொம்ப பயம் வந்தவொடனே என்ன பண்ணுறா, அவர் அம்பை விட்டு அவன் செத்து போயிடுவான். அதாவது அவன் என்னென்ன பிரம்மாட்ட ஒரு வரம் வாங்கியிருக்கான். என்ன வரம் வாங்கியிருக்கான்னா, எனக்கு மரணம் என்று வந்தால் அது என்னோட தாய் தந்தையால் தான் வரணும், அதையும் கூட என்னோட அம்மாவால் தான் மரணம் வரணும். அம்மா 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 வந்து மரணம் தர மாட்டான், அம்மா கொல்ல மாட்டான்னு அவனுக்கு ஒரு பலமான ஒரு நம்பிக்கை. அதனால அப்படி ஒரு வரம் வாங்கினான். வேற வழி இல்லாமல் எல்லாரையும் கஷ்டப்படுத்தினால அதனால சத்தியபாமாவை கொண்டுட்டான். சத்தியபாமா வந்து அவளை கொன்ன உடனே ஒரு கிருஷ்ணன் வந்து எந்திரிச்சு உட்காண்டார். எந்திரிச்சு உட்கார்ந்த உடனே அந்த சத்தியமா வந்து அவர்கிட்ட ஒரு வரம் கேட்கிறார். என் பையன் இறந்த இந்த நாள் இந்த வேலை, அதாவது அவன் இறந்தது வந்து சதுர்த்தசி ராத்திரியில இந்த 4வது ஜாமத்துல தான் இறந்தான். அந்த 1:12 3:36 இந்த வேலையில வந்து மக்கள் எல்லாம் புனித நீராடி புத்தாடை உடுத்தி பட்சணங்களை புது புது பட்சணங்கள்லாம் செஞ்சு வணங்கணும்.
ம். ம். ம்.
அது மட்டும் இல்லை, வீடு பூரா தீபங்களை ஏற்றி கொண்டாடணும்.
ம். ம்.
அது இருள் என்ற தீபங்களை அகற்றி துன்பம் என்ற இருளை அகற்றி இன்பம் என்ற ஒளி ஏற்றுவது தான் தீபாவளி. வேற ஒன்றும் இல்லை. அப்படின்னு வரம் கேட்டவொடனே அவரும் சரி நீ வந்து தந்தேன் அப்படின்ட்டார்.
ஓகே.
அதுக்காக கேட்டவொடனே கொடுத்துருவாங்க. இப்போமா தீபாவளி அன்னைக்கு நீங்கள் நைட்டு 1/12 3:36 அன்னைக்கு நம்ம எல்லா தண்ணீர்லேயும் வந்து கங்காதேவி இருப்பாள்.
ம்.
எல்லாமே புனித நீராக இருக்கும். அந்த ராத்திரியில் வந்து வெந்நீரில் தான் குளிக்கணும்.
ம்.
அப்போ அன்னைக்கு தீபாவளிக்கு மட்டும் நீ பச்சை நீர் குளிக்கணும், குளிர்ந்த நீரில் குளிக்கணும், வெந்நீரில் தான் குளிக்கணும்.
ம். ம். ம்.
அந்த 1/12 3:36க்குள்ளே குளிக்கணும். குளிக்க முடியாத கூட ஒரு விடியறதுக்குள்ளேயாவது அந்த அஞ்சாவது ஜாமத்தில் குளிச்சிடணும். நீங்கள் அஞ்சாவது ஜாமத்தை விடிஞ்ச பிறகு நீங்கள் வந்து ஸ்நானம் பண்ணால் அதுக்கு பேர் புனித ஸ்நானம் கிடையாது, அதுக்கு பேர் கங்கா ஸ்நானம் கிடையாது.
ம். ம். ஓகே.
கங்கா ஸ்நானங்கிறது அந்த 1/12 3:36 இல்லைன்னா 6 மணிக்குள்ள குளிச்சிடணும். இதுதான் கங்கா ஸ்நானங்கிறது.
ஓகே. ஓகே.
அந்த குளிக்கும்போது எப்படின்னா பழைய தண்ணி, அதாவது ஏற்கனவே குளிச்சுட்டு மிச்சம் இருப்பாங்களா, அந்த மாதிரி பழைய தண்ணி, பழைய சேக்கா, பழைய எண்ணெய் அதிலலாம் குளிக்கக்கூடாது. உங்களுக்குன்னு கொடுத்தது தான் குளிக்கணும். அது பெரியவங்க தான் சின்னவங்க தலையில் நல்லெண்ணெய் வச்சு நல்லெண்ணெய் வைக்கணும்.
ஓகே. ம். ஓகே.
நல்லெண்ணெய் வைக்கும்போது கொஞ்சம் லேசாக தலையில் தண்ணியை போட்டு தலையை சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் தடவி அவங்க தடவி விட்டுருவாங்க.
ம். ம்.
அப்புறம் நீங்கள் வந்து மற்றவங்கெல்லாம் இளையவர்கள்லாம் வந்து அவங்க விருப்பப்படி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கலாம்.
ம். ஓகே.
இப்போ நம்ம குளிச்ச பிறகு யாருக்கும் எண்ணெய் தேய்க்கக்கூடாது.
ம்.
இப்போ நீங்கள் குளிச்சிட்டிங்கன்னா குளிச்ச பிறகு நீங்கள் உங்கள் குழந்தைக்கெல்லாம் எண்ணெய் தேய்க்கக்கூடாது. குளிச்ச பிறகு உங்கள் கையில் எண்ணெய் வரக்கூடாது.
ம்.
அப்படி குளிச்சிட்டிங்கன்னா திருப்பி நீங்கள் குளிக்க வேண்டியிருக்கும்.
ம்.
அதனால் நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் எண்ணெய் குளிப்பாட்டி விட்டு கடைசியில் தான் பெரிய குளிக்கணும்.
பெரியவங்க
இது ஒரு முறை. அதே மாதிரி அன்றைக்கி ராத்திரிக்கு வந்து பலகாரங்களும் செய்யும்போது எப்படின்னா ஏற்கனவே வீட்டில் வாங்கி வச்ச மாவு, பருப்பு, எண்ணெய், நெய் இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது.
ம். ம்.
அதுக்குன்னு புதுசாக வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
இப்போ கருப்பு நிற ஆடைகளை வந்து பூஜை அறையில் வச்சு கும்பிடக்கூடாதான்.
ம்.
அன்றைக்கி தான தர்மம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
மெயினாக தான தர்மம் பண்ணணும்.
ம். ம்.
தான தர்மம் பண்ணும்போது எப்படின்னா அதுலேயும் கூட கருப்பு நிற ஆடைகள் தானம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்புறம் காலையில் 6 to 7 சூரிய நாராயணரை கும்பிடணும்.
ஓகே.
சூரிய நாராயணரை கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அவருடைய அருள் கிடைக்கும்.
ம். ம்.
பெருமாளோட அருள், விஷ்ணுவோட அருள் கிடைக்கும் சொல்லியிருக்காங்க.
அது
இதுதான் தீபாவளி.
சரிங்க சார். சார், இன்னொன்று, இந்த பஞ்சாங்கத்தில் கேதார கௌரி விரதம்னு போட்டிருக்காங்க சார். ஸோ அது எந்த மாதிரி விரதம் இருக்கணும், எப்படி கடைப்பிடிக்கணும்?
அதுதான் நம்ம ஆளுங்க நோம்பும்பாங்க.
ம்.
நோம்பு எப்போ வரும்னா அமாவாசை, தீபாவளி கழிச்சு சில வருஷங்களுக்கு தீபாவளி அமாவாசை ஒரே நாளில் வரும்.
ஓகே.
இப்போ இது அமாவாசையில் வர்றதை கேதார கௌரி விரதம்னு சொல்லுவாங்க.
ஓகே.
கேதாரம் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் உத்தரகாண்ட் மாவட்டத்தில் இமயமலையில் இருக்குது.
ம். ம்.
இந்த கேதாரநாதர்னா கேதார்நாத், அதான் கேதார்நாத் சிவன், அதுதான் கேதாரம்னா அதான் அந்த ஊருக்கு பேர் கேதாரம்.
ஓகே. கேதார். ம். சிவன். ஓகே. ஓகே.
சிவனையும் பார்வதியும் வணங்குவது, அதாவது பெண்கள் வந்து தங்களுடைய மாங்கல்ய பலத்துக்காக வணங்குவது அது.
ம். ஓகே.
அதே மாதிரி கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களுக்கு வந்து இந்த விரதம் இருந்தால் கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், தன்னோட கணவன் நல்ல நீண்ட ஆயுளோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வணங்கக்கூடிய பண்டிகை தான் அந்த கேதார கௌரி விரதம்.
ம். ம். ஓகே. ஓகே.
இந்த கேதார கௌரி விரதத்தை பற்றி சொல்லும்போது என்ன சொன்னால், வட இந்தியாவிலலாம் 21 நாளைக்கு விரதம் இருப்பாங்க சார்.
ஓகே.
21 நாள்னா தீபாவளிக்கு அமாவாசையில இல்லை, அமாவாசைக்கு முன்னாடி 21 நாள், அமாவாசை அன்னைக்கோட அமாவாசையோடு 21 நாள் முடியும்.
அதாவது அந்த அமாவாசையிலேருந்து ஸ்டார்ட் ஆகி 20 சதுர்த்தசிலேயே ஸ்டார்ட் ஆயிடும். ஓ, முன்னாடி.
ஆமாம், தசமியில் ஆரம்பிக்கும். அதாவது வளர்பிறை தசமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி, 6 நாள் ஆச்சா?
ஓகே. வடம தசமியில் ஆரம்பிச்சு. ஓகே. பௌர்ணமி, அப்புறம் அங்கேருந்து 14 நாள், 6 15 நாள்.
6 நாள் ஆச்சா? அப்புறம் ஒரு 15 நாள், 15 நாள் 21 நாளைக்கு விரதம் இருக்கணும். வட இந்தியாவில 21 நாள் விரதம் இருப்பாங்க. நம்ம ஆமாம், இன்னும் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு நாள் தான் இருக்கிறாங்க.
அது தீபாவளி அன்னைக்கு முடியும். ம்.
அந்த கேதார கௌரி விரதம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு மட்டும்தான் விரதம் இருக்கிறாங்க.
அதாவது இது வந்து அடுத்த நாள் வரும் இல்லைங்களா சார்? தீபாவளிக்கு அடுத்த நாள் வரும்.
அமாவாசை அன்னைக்கு வரும். சில வருஷங்கள் அமாவாசை தீபாவளி ஒரே நாள் வரும்.
அமாவாசை அன்னைக்கு ஒரே நாள்.
அமாவாசை தான் கணக்கு.
ஓகே.
இப்போ இந்த கேதார கௌரி விரதங்கிறது எப்படின்னா, வட இந்தியாவில் வந்து மாதந்தோறும் கொண்டாடுவோம்.
ம்.
இப்போ நம்ம வருஷத்தில் ஒரு நாள் தான் கொண்டாடுறோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
கேதார கௌரி விரதம் அந்த ஒரே ஒரு நாள் தான் கும்பிடுவோம். அங்கே வட இந்தியாவில் மாதந்தோறும் ஒரு கௌரி விரதம் இருக்குது.
ஓகே.
அது ஒவ்வொரு விரதத்துக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு பேர் இருக்குது.
சரிங்க சார்.
சித்திரை மாதம் வரக்கூடிய கேதார கௌரி விரதத்துக்கு பேர் வந்து என்ன, வாரதா கௌரி விரதம் அப்படின்னு பேர்.
ஓகே.
வைகாசி மாதம் வரக்கூடிய விரதத்துக்கு வந்து லாவண்யா கௌரி விரதம்.
சரிங்க.
ஆனி மாதம் வரக்கூடிய விரதத்துக்கு வந்து கதலி கௌரி விரதம்.
ஓகே.
அது மாதிரி ஆடி வந்து சொர்ண கௌரி விரதம், ஆவணி வந்து உத்தர கௌரி விரதம், புரட்டாசி துளசி கௌரி விரதம், ஐப்பசி தான் இந்த கேதார கௌரி விரதம், கார்த்திகை வந்து பத்திரி கௌரி விரதம்.
ம் ம் ம். ஓகே.
மார்கழியில் வந்து இந்த விரதம் கிடையாது. ஏன்னா மார்கழி மாதம் பாவை நோன்பு இருக்குது. பாவை நோன்பு இருக்கு இல்லையா? அந்த பாவை நோன்பு இருக்கிறது மார்கழி மாதம் மட்டும் கிடையாது.
ம் ம்.
அப்புறம் தை மாதம், தை மாதம் வந்து திரையலோக் அப்படின்னு ஒரு கௌரி விரதம், திரையலோக் கௌரி விரதம்.
ஓகே.
மாசி மாதம் சம்பத் கௌரி விரதம், பங்குனி மாதம் சௌபாகிய கௌரி விரதம். இப்படி அவங்க வட இந்தியாவில் மாதந்தோறும் விரதம் இருப்பாங்க.
அதாவது அமாவாசை அமாவாசைக்கு அந்த விரதம்.
இல்லை ஒவ்வொரு நாளும் ஒரு மாதிரி வரும், ஒவ்வொரு மாதம் ஒரு மாதிரி வரும்.
ஓகே. இது அமாவாசை எப்போ வராது?
கரெக்டாக? ஆமாம், இது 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 ஐப்பசி மட்டும் அமாவாசை வரும், ஒவ்வொரு மாதம் ஒரு விரதமாக இருக்கும்.
ஐப்பசி மட்டும்தான் அமாவாசை. ஓகே.
இந்த விரதங்கள்லாம் வட இந்தியாவில் வந்து ரொம்ப எண்ணிக்கை இருப்பாங்க. வந்து அது நம்மளோட அவங்க ரொம்ப இந்தியா வட இந்தியா பூரா உண்டு இந்த விரதம் உண்டு.
ஓ. ம்.
இது வந்து கேதார கௌரி விரதத்தோட சிறப்பு.
சரிங்க சார். சரி சார்.
இந்த கேதார கௌரி விரதம் இருந்தால் உங்களுக்கு வந்து அதாவது செல்வமே பெருகும் பொதுவாக வீட்டில்.
வேற ஏதாவது நீங்கள்? ம். ஓகே. மன நிம்மதி
அது இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்குது, தமிழ்நாட்டில் நிறைய பேர் கொண்டாடுறாங்க.
பண்ணுறாரு.
இப்போலாம் வட இந்தியாவில இருந்து வட தமிழ்நாட்டில் இருந்தது இப்போ தென் தமிழ்நாட்டுக்கு போயிருக்கு.
ஆ. ஓகே சார். சார், வேற ஏதாவது நீங்கள் சிறப்பாக சொல்லணும்னு?
அப்போ அது வேறு என்ன இருக்குன்னா, அப்புறம் அந்த தீபாவளி அன்னைக்கு இந்த குபேர பூஜை இருக்குது, லட்சுமி குபேர பூஜை.
ஆமாங்க சார்.
அப்புறம் இன்னொன்னா மதுரையில் வட இந்தியாவில் வந்து தீபாவளி கழிச்ச மறுநாள் தீபாவளி அவங்க அமாவாசையில தீபாவளி கொண்டாடுவாங்க.
ம்.
வட இந்தியாவில அமாவாசை அன்னைக்கு தீபாவளி கொண்டாடுவாங்க.
ஆமாம் சார்.
அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமை, பிரதமைக்கு அடுத்த நாள் துதி திதி.
ம்.
துதியை வந்து என்ன சொல்றாங்கன்னா, துதியை வந்து ரெண்டாவது திதி இல்லையா, பாய் துச், பாய் துச்சுன்னு ஒரு பண்டிகை.
ம். ம். ஓகே.
பாய்னா சகோதரன், துச்சுன்னா துதி திதி.
ம்.
இந்த ரெண்டாவது திதி தீபாவளி முடிஞ்ச ரெண்டாவது நாளில் வந்து அவங்க வந்து சகோதர சகோதரியோட உறவை மேம்படுத்துறதுக்காக ஒரு பண்டிகை கொண்டாடுறாங்க.
ஓ! சரிங்க சார்.
கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ தன்னோட தங்கச்சி வீட்டுக்கு போவான். தங்கச்சி என்ன பண்ணுவா, ஆரத்தியில எடுத்து அவனுக்கு நெத்தியில திலகமெல்லாம் இட்டு அவனுக்கு பிடிச்ச வந்து பலகாரங்கள்லாம் பண்ணி தடபடல விருந்தெல்லாம் போட்டு அவனை பெருசாக கவனிப்பான்.
ம். ம்.
அதே மாதிரி அண்ணனை வந்து தங்கைக்கு வந்து நிறைய பரிசு பொருள், நகை, துணிமணி எல்லாம் வாங்கி கொடுத்து தங்கச்சியை சந்தோஷப்படுத்துவான்.
ம்.
இது வட இந்தியா கூட இருக்குது. வட இந்தியாவில் வந்து அன்னைக்கு வந்து நிறைய அலுவலகங்கள் இருக்காது, இல்லை ஆஃபீஸெல்லாம் இருக்காது, நிறைய கடைகள்லாம் முடிவாக இருக்கும் வட இந்தியாவில்.
ரொம்ப சிறப்பான ஒரு ம். ஒரு 1 வீக் லீவு மாரி இருக்கும்.
ஆமாம், வட இந்தியாவில எல்லாம் உண்டு அந்த மாதிரி.
சரி.
இந்த பாய்தோஜி மட்டும் எப்படி வந்தது அப்படின்னா, இதுக்கு இந்த தீபாவளி தான் ஒரு காரணம்.
ஓகே.
ரெண்டாவது, நரகாசுரனுக்கும் கிருஷ்ணனுக்கும் கடுமையான யுத்தம் நடந்தப்ப கிருஷ்ணனோட தங்கை வந்து யாருன்னா சுபத்ரா.
ம்.
சுபத்ரா வந்து பயந்துக்கிட்டே இருந்தாளாம். பயந்துக்கிட்டே இருந்து இறைவனை கும்பிட்டா, எங்கள் அண்ணனுக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாது ஆயிடக்கூடாது, அண்ணன் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் ஆகிட்டே இருந்தா. அதே மாதிரி அவன் ஜெயிச்சிட்டான். கிருஷ்ணன் ஜெயிச்சிட்டார் இல்லையா?
ஆமா.
ஜெயிச்ச உடனே அந்த வெற்றியை கொண்டாடணும்னு சொல்லிட்டு அண்ணங்கிட்ட சொல்லி, நீ வீட்டுக்கு வாணாம் அப்படின்னு சொல்லி அண்ணனை வந்து அண்ணன் வீட்டுக்கு வரணும்னு அண்ணன் போறார்.
ஆ. ஆ.
அந்த துதி திதிக்கு போறார்.
போறாரு. ஓகே.
வீட்டுக்கு போன உடனே அண்ணனுக்கு வந்து அந்த ஆரத்தி எடுத்து நெத்தியில வந்து வெற்றி திலகம் எடுத்து அண்ணனுக்கு பிடிச்ச உணவுகள்லாம் செஞ்சு அதை வச்சு கொண்டாடுவாள்.
ஆ. வெட்டிட்டாங்க. ம். ம்.
வீரன் வந்து அவனுக்கு தங்கைக்கு வந்து பிடிச்ச பரிசு பொருள், துணிமணி, நகையெல்லாம் கொடுத்துட்டு வர்றாரு.
ம். ம்.
இது யாவர்த்தமாக தான் இப்போ அந்த மாதிரி பண்டிகை கொண்டாடுறாங்க.
பண்டிகை கொண்டாடுங்க.
இந்த பண்டிகை எதுக்குன்னா அண்ணன் தங்கை உறவை பலப்படுத்துறதுக்காக, இந்த உறவுகள்லாம் பலமாகணும் அப்படிங்கிறதுக்காக.
ம். ம்.
ஏதாவது பகை இருந்தால் கூட மறந்துடுவாங்கல்ல, இதுக்காக வடநாடு பூரா கொண்டாடுறாங்க.
மறந்துடுவாங்க. கரெக்ட்டு.
இந்த பண்டிகை தமிழ்நாட்டுக்கு நல்லா இருக்கும் இல்லையா?
ஆ. நிறைய வேற்றுமைகள் ஆயிருக்கு. உறவுகள்ல நிறைய வேற்றுமைகள்.
வேற்றுமை இருக்கு நிறைய இடங்கள்.
பகைமை அதிகமாகுது.
அண்ணன் தங்கச்சி வந்து சொத்து தகராறுலாம் இருக்குது, சொத்து தகராறு நிறைய இருக்குது.
Correct sir. கரெக்ட்.
இந்த பண்டிகையெல்லாம் கொண்டாடினாங்கன்னா மனம் விட்டு பேசலாம், ஒரு பாசம் வந்துடும்.
ம். பாசம்.
அண்ணன் மேலே தம்பி மேலே பாசம் வந்துடும்.
நிலைக்கும் அது அப்படியே பாசமா.
வரட்டும், இனிமேல் நான் வருங்காலத்தை கொண்டாடினாங்கன்னா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா சார்.
இந்த நம்ம வீடியோ பார்த்தவங்களோட அடுத்த வருஷத்துல அதை பாய்தூச் பண்டிகைங்கிறது என்னென்னா சதுர்த்தி, அதாவது துதியை ரெண்டாவது நாள், அமாவாசைக்கு அடுத்து ரெண்டாவது நாள், அதான் பாய் துச் பண்டிகை.
கண்டிப்பா சார். துதியை. 2வது நாள். 2வது நாள். ஓகே.
பாய் துச் பண்டிகைங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அன்றைக்கி எங்களுக்கெல்லாம் RH உண்டு. அன்றைக்கி
சரிங்க சார். Central government.
Central கவர்மெண்ட்டுக்கு RH உண்டு, வட இந்தியாவில் லீவு உண்டு அன்றைக்கி க்ளோஸ்டாலே.
லீவ். ஆ சரி, சரி. ரொம்ப சிறப்புங்க சார். ஏன்னா நிறைய விஷயங்கள் நீங்க எடுத்துரைத்தீங்க.
தீபாவளியை சுற்றி 4 பண்டிகை இருக்குது.
ஓகே.
தீபாவளி ஒன்று தீபாவளி மட்டுமே இல்லை, தீபாவளி, இந்த லட்சுமி குபேர பூஜை, கேதார கௌரி விரதம், பாய்தூஜ் பண்டிகை, இப்படி 4 பண்டிகை இருக்குது.
அதுக்கப்புறம் 4 பண்டிகை.
ரொம்ப சிறப்பாக இருக்குது சார். ஏன்னா பழைய புராண கதைகள் முடிச்சிடறோம் இல்லை, அது கூட இந்த மாதிரி சாஸ்திர விளக்கங்களை நீங்கள் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணோம்.
நம்ம ஒரே நாளில் முடிச்சிடும் இல்லையா? அவங்க வந்து
நம்ம ஒரு பட்டாசு வெடிச்சுட்டு புது ட்ரெஸ்ஸோட நிறுத்திடணும். ரொம்ப சிறப்புங்க சார். மற்றும் ஒரு பண்டிகை.
தீபாவளி இருந்தால் நல்லா வச்சுக்கோ. ராத்திரி 1:12லேருந்து 3:36 மணிக்குள்ளே குளிச்சிடணும். அதாவது வெந்நீர்ல குளிக்கணும். அதில் அதுதான் கங்கா ஸ்நானங்கிறது.
ம்
அப்புறம் நீங்கள் குளிச்சிங்கன்னா அது கங்கா இருக்கலாம். 6 மணிக்குள்ளேயாவது குளிக்கணும்.
சரிங்க சார்.
விடிஞ்ச பிறகு குளிச்சிங்கன்னா அது கங்கா ஸ்நானம் கிடையாது. ஷாம்பு போட்டெல்லாம் குளிக்கக்கூடாது, சீயக்காய் போட்டு தான் குளிக்கணும். அதில் தான் லட்சுமியும் விஷ்ணுவும் இருக்காங்க, எண்ணெயிலையும் அதுலேயும் சீயக்காயில்.
ஓகே ஓகே, கண்டிப்பாக சார், எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் சார். மற்றும் ஒரு பண்டிகை கொண்டாட்டம் நிகழ்ச்சிகளை சந்திப்போம் சார்.
நன்றி சார்.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சார்.
நன்றி நன்றி.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.